ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயத்தில் கோதுமை மாவு வச்சு நல்ல ஒரு மொறு மொறுன்னு ரோஸ்ட் போல தான் தோசை செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணிடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மிக்சிங் பவுலில் ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அதே டம்ளரில் அரை டம்ளர் அரிசி மாவு, அதாவது பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம், இல்லாட்டினா இடியாப்ப மாவு கூட எடுத்துக்கலாம். அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு ரவா, வறுத்த ரவா வறுக்காத ரவா எது வேணாலுமே எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், சின்ன சின்னதாக துருவி வச்ச ஒரு துண்டு இஞ்சி, சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச மூணு பச்சை மிளகா, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிள்ளையும் கொத்தமல்லியும் போட்டுடலாம். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். ஒட்டுக்கா தண்ணி சேர்த்தாம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா ஒரு ரவா ரோஸ்ட் செய்வோம் இல்லையா, அந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா மோர் போல் இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா மொறுமொறுப்பு தன்மை கொடு கிடைக்காது. இப்போ பாருங்கள், நல்லாவே ஒரு மோர் போல் கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இது போல் இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லா சூடான தோசைக்கல்ல போடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாவை இருபதுல இருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சிடலாம். இதை இப்போ மூடி ஓரமாக வச்சிருவோம். தேங்காய் சட்னி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு துண்டு தேங்காவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூடவே மூணு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, காரம் தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, நான் மூணு பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கால் டீஸ்பூன் ஜீரகம், நாலு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, தேவையான அளவுக்கு உப்பு. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஒரு முறை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்போ தான் தேங்காய் இஞ்சி எல்லாமே பெருசு பெருசாக இல்லாமல் நல்லாவே அரைப்பட்டு வரும். மிக்சி ஜாரில் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி சட்னியில் ஊற்றிடலாம். அது கூடவே தாளிப்பும் ஊற்றிடலாம். தாளிப்புக்காக கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, வரமிளகா தான் போட்டிருக்கேன்.
அரை மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். நல்லாவே மாவு ஊறி வந்திருக்கு. இது ஒரு முறை நல்லாவே கலந்துட்டுக்கணும். ஏன்னா கோதுமை மாவு எல்லாமே கீழே போய் தேங்கி நின்று இருக்கும். அதனால் நல்லா கலந்துட்டுக்குங்க. இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம், சின்ன சின்னதாக துருவின ஒரு நார்மல் சைஸ் கேரட்டு, இது ரெண்டுமே மாவோட சேர்த்து கலந்துட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிடலாம். தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி தோசைக்கல் நல்லாவே சூடாக இருக்கணும். அதுக்கப்புறமா நல்லா கரைச்சுட்டு இது போல் தண்ணி போல் வெளிப்பாகத்தில் இருந்து உள்பாகத்துக்கு ஊற்றி விடுறது போல் ஊற்றி விடணும். அப்போ தான் தோசையில் நல்லா ஓட்டை ஓட்டையாக இருக்கும். நார்மலாக தோசையை விட இந்த தோசையில் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக சேர்த்தினோம் அப்படின்னா நல்லா மொறுமொறுன்னு வரும். நல்லா இது போல் கோல்டன் ப்ரௌன் கலராக வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாக இது போல் மடித்து எடுத்துட்டாவே போதும். பாருங்க, தோசை எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுப்புன்னு வந்திருக்குன்னு. இது போல் நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் தான் வதக்குன்னு ஆகாமல் அப்படியே மொறுமொறுப்பாகவே இருக்கும். இதே போல் எல்லா மாவுலேயுமே நான் தோசை போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்க, அடுத்த தோசையுமே நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ இதை தேங்காய் சட்னியோட தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே கோதுமை மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.